மொரகஹகந்த களுகங்கை திட்டத்தின் கீழ் களுகங்கை அணைக்கட்டில் புதிய பொருட்களை பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது.
மொரகஹகந்த களுகங்கை அணைக்கட்டில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன புதையற் பொருட்களை இன்று பிரதிஷ்டை செய்தார்.
දැන් ඔබ ජාතික රූප මල් පහන් පූජා කිරීම සිදු කරනු ලබනවා. ඒ සඳහා ජනාධිපතිතුමාන්ට ගරු
இந்த நிகழ்வில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து சர்வமத ஆசி பெறப்பட்டது. பின்னர் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் தானம் வழங்கினர். 29.5 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட மொரகஹகந்த நீர்த்தேக்கம் 111ஆம் ஆண்டு வசவ மன்னர் அம்பன்கங்கைக்கு குறுக்காக அமைத்த எலஹெர அணைக்கட்டை அண்மித்த பகுதியில் அமைக்கப்படுகின்றது. இரட்டை நீர்த்தேக்க திட்டமாக களுகங்கை நீர்த்தேக்கம் அமைக்கப்பட்டு அதன் நீர் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மொரகஹகந்த நீர்த்தேக்கத்துக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. அம்பன்கங்கை பகுதியில் நீரை சேகரித்து மாத்தளை, அனுராதபுரம், புலனறுவை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் இரு போகத்துக்கு தேவையான நீரை விநியோகிப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும்.
2005 අපි අලුත් ආණ්ඩුවක් හදලා ඒ ආණ්ඩුව තුළ මම අවුරුදු 2ක් බලාගෙන හිටියා මේ කාර්යය ඉස්සර වෙනකම් ඉටු වුණේ නැහැ.
2005ஆம் ஆண்டு புதிய அரசாங்கம் ஒன்றை நாம் உருவாக்கி நான் அந்த அரசாங்கத்தில் இந்த பணி நிறைவு பெறும் வரை 2 வருடங்கள் காத்திருந்தேன். நான் தொடர்ச்சியாக விடுத்த அழுத்தம் காரணமாக பணம் இல்லாமலேயே இந்த திட்டத்தை ஆரம்பிக்க நேரிடும் என மஹிந்த ராஜபக்ச கூறினார். நான் அவரிடம், சார் பரவாயில்லை, பணம் இல்லாமல் ஆரம்பிப்போம், பின்னர் பணத்தை திரட்டிக் கொள்வோம் என கூறினேன். ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இங்கு தொடக்க விழா நடத்தப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 2 நாட்கள் கடந்த நிலையில் கொழும்பில் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டது. மகாபலித்துறை உங்களிடமிருந்து நீக்கப்படும் என முதல் நாள் கூறினார். 2 நாட்களுக்கு முன்னரே இந்த பாரிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. மகாபலித்துறை என்னிடமிருந்து அகற்றப்படுமாக இருந்தால் எனக்கு பதவிகள் தொடர்பில் பிரச்சினை கிடையாது. இது ராஜராட்ட மக்களின் எதிர்பார்ப்பு, அதனை நான் எந்த வகையிலேனும் நிறைவேற்ற வேண்டும் என கூறினேன். எனது கடுமையான வேண்டுகோள் காரணமாக 48 மணித்தியாலங்களின் பின்னர் அருகில் இருந்த பசில் ராஜபக்சவிடம் அதனை கொடுத்து விடுமாறு கூறினார். என்னுடன் இருந்த தனிப்பட்ட பிரச்சினை வேறு விடயம். எனினும் அதனை காரணமாக கொண்டு மக்களிடம் பழிவாங்கப்படுமாயின் அது தவறாகும் என நான் கூறுகிறேன். எதிர்காலத்தில் இந்த பணிகளை துரிதப்படுத்தி மிக விரைவில் நீரை விநியோகிக்க எண்ணியுள்ளோம். நாம் முன்னெடுக்கும் பணிகளை எந்த சவால் வந்தாலும் நாம் வெற்றிகரமாக முன்னெடுப்போம். இந்த அரசாங்கத்தை வலுப்படுத்தி இன்னும் 5 வருடங்களுக்கு மேல் இந்த நாட்டின் அபிவிருத்திக்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். எந்த சவால்கள் வந்தாலும் நாம் அதனை நிறைவேற்றுவோம் என்பதை தெளிவாக கூற வேண்டும்.
වර්ධනය සඳහා අපි කැප වෙනවා මොන විදිහේ අභියෝග ආවත් කියන එක ඉතාම පැහැදිලිව ප්‍රකාශ කරන්නට ඕනේ.
விவசாயிகளின் மனசாட்சியை தாம் நன்கு அறிவதாகவும் ஜனாதிபதி இதன்போது கூறினார்.
පොළොන්නරුවේ සොළොස්මස්ථානත් එක්ක පරාක්‍රම
புலனறுவையில் உள்ள விகாரைகள் பராக்கிரம சமுத்திரம் அமைந்துள்ள சூழலில் வளர்ந்த நான் பாடசாலை செல்லும் காலத்திலிருந்து தந்தையாருடன் வயலில் இறங்கி வேலை செய்தேன் என்பதை இன்று நான் ஜனாதிபதியாக இருந்தாலும் கூற வேண்டும். ஆகவே நான் விவசாயிகளின் மனச்சாட்சியை நன்கு அறிவேன்.
කෙනෙක් කියලා මම තමුන්නාන්සලාට බොහොම පැහැදිලිව කියන්නට ඕනේ.
මම අපේ ජීවන සටන සඳහා. ඒ නිසා මේ රටේ ගොවි ජනතාවගේ හෘද සාක්ෂිය මම අඳුරනවා.
අවුරුදු 5කට ස්ථාවර භාවයක් තියෙනවා. ආණ්ඩු වට්ටන්න කවුරුත් බලන්නේ
5 வருடங்களுக்கு ஸ்திரநிலை இருக்கும். யாரும் அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சிக்கப் போவதில்லை. இந்த 5 ஆண்டு காலத்தில் மக்களுக்கு தேவையான அபிவிருத்தியை வழங்கவே நாம் முயற்சிக்கின்றோம். இது தேசிய அரசாங்கத்தின் முதலாவது செயற்றிட்டம் மாத்திரமே. மேலும் பல பாரிய செயற்றிட்டங்கள் உள்ளன. நாட்டில் அரசியல் ஸ்திரநிலை காணப்படுவதால் நாம் இலங்கைக்கு வர தயார் என முதலீட்டாளர்கள் கூறுகின்றனர்.
නැහැ. දේශපාලන ස්ථාවර භාවයක් මේ රටේ තියෙන නිසා.
මේ අවස්ථාව අප කොතරම්
தற்போது நாம் எந்த அளவு கடின நிலையை எதிர்நோக்கி இருந்தாலும் அபிவிருத்தி பயணத்தை நாம் முன்னோக்கி இட்டுச் செல்வோம். நாட்டில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க நமக்கு தேவையான அளவு நிதி கிடைத்துள்ளது. பொய்களுக்கு ஏமாற வேண்டாம் என மக்களிடம் நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். உண்மையான அபிவிருத்திக்காக ஒன்றிணைந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய புதிய நாட்டை உருவாக்குவோம்.
රට සන්නද්ධ කළ අලුත් රටක් නිර්මාණය.